எல்லாத்துக்கும் தேவையான எல்லா பதில், விளக்கம், ரகசியம் எல்லாம் பைபிள்ல இருக்கு. ஆனா நாம் அதை படிக்காம உலகத்துக்கு பின்னாடி போய் அடுத்து என்ன நடக்கும்னு ஏஐ கிட்ட போய் கேட்குறாங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், சாட் ஜிபிடி, இந்த மாதிரிலாம் நிறைய காரியங்கள் இருக்கு. Chat GPT இந்த மாதிரி நிறைய இருக்கு இந்த ஏஐ டெக்னாலஜி. அதுக்கிட்ட போய் உட்காந்து மனுஷன் கேட்டுக்கிட்டு இருக்கிறான், என்ன நடக்கும், ஏது நடக்கும், எப்படி பண்ணலாம். உங்களுக்கும் சொல்றேன், அத்தனைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம் என்பதற்கு எல்லாத்துக்குமான பதிலை பரிசுத்த வேதாகமம் கொண்டதாக இருக்கிறது. சமயத்துக்கேற்ற வார்த்தையை பரிசுத்த ஆவியானவரை தவிர வேற எந்த ஏஐ டெக்னாலஜியாலும் உங்களுக்கு சொல்லவே முடியாது. இன்னும் எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? அது உங்க வாழ்க்கைக்கு தேவையான சமயத்துக்கேற்ற வார்த்தை. நீங்க என்ன செய்யணுங்கிறது ஆவியானவருக்கு தான் தெரியும். ஒரு பையன் போய் கேட்டிருக்கிறான், இந்த சாட் ஜிபிடி கிட்ட போய் கேட்டிருக்கிறான், ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, என்ன செய்யலாம்? இதுவே நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டால் அவர் சொல்லியிருப்பார் பைபிள்ல இருந்து, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், இளைப்பாறுதல் தருவேன். சாட் ஜிபிடி சொல்லியிருக்கு போய் சூசைட் பண்ணிக்கோன்னு சொல்லி. இதுதான் டிஃபரன்ஸ். இந்த ஏஐ டெக்னாலஜி இதை தான் செய்யும், எல்லாத்துக்கும் அதை தான் செய்யும். ஏதாவது ஒரு கணவனை விட்டு அல்லது ரொம்ப சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கும் போது வேதம் சொல்லுது, நீ போய் சமாதானம் பண்ணு, கூடுமானால் யாரோட சமாதானமா இரு, அதான் சொல்லுது. சாட் ஜிபிடி சொல்லுது, இந்த ஆளை விட்டுட்டு வேற ஆளை பார்த்துக்க. இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏஐ டெக்னாலஜி. அது சமயத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லாது, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சொல்லும். சில நேரங்களில் அது உங்களுக்கு மாம்சத்துக்கு ஏற்ற போல இருக்கும். ஆனால் வேதாகமம் தான் உங்களையும் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் குடும்பத்தையும் அமைக்கக்கூடிய எல்லா வசனத்தையும் கொண்ட ஒரே புஸ்தகமாக இருக்கிறது. அல்லேலூயா. டெக்னாலஜியை யூஸ் பண்ணுங்க, நம்பாதீங்க. பைபிளை நம்புங்க, அதுதான் உங்க வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். எல்லாரும் இன்னைக்கு டெக்னாலஜியை நம்புறான். கூகுள்ல சொன்னா எல்லாம் கரெக்ட், யாருமே இல்லை. கூகுள் என்பது ஒரு வாந்தி, எல்லாரும் அதுல போய் போட்டு வச்சிருக்கிறாங்க. அது தேவையான இடத்துல உங்களுக்கு அந்த வாந்தியை எடுக்குது, தேவையான ஆப்ஷனை கொடுக்குது, அவ்வளவுதான். உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கிறதுனால அது என்னமோ பெர்ஃபெக்ஷன் நீங்க நினைச்சுக்கிறீங்க. கூகுள் பெர்ஃபெக்ஷன் இல்ல, இந்த கலெக்ஷன் ஆஃப் டேட்டாஸ், அவ்வளவுதான். அதுல அத்தனை டேட்டாஸ் இருக்கு, தேவையான இன்ஃபர்மேஷன் கொடுக்குது. அது வாழ்க்கைக்கு தேவையானதை ஒரு நாளும் செய்யாது. It will give the information, it never change you the transformation. கர்த்தருடைய வார்த்தை மட்டும்தான் உனக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன். Google is information. இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நீங்க டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு கொடுக்கறது இல்ல. அதுக்கப்புறமா என்ன சொல்றீங்க? கூகுள் அப்படி சொல்லிச்சு, டிப்ரெஷன்ல போய் ஸ்ட்ரெஸ்ல போய் கடைசியில நீங்க ஓசிடி ப்ராப்ளத்துக்குலாம் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம சொல்றா, சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வந்துருதாமா. இப்போ சொல்றேன், எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் ஒரே மருந்து, அருமருந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வேத வசனம் என்கிறதான மருந்து தான். இதை நீங்க படிச்சா தான் உங்களுக்கு நல்லது. நீங்க டெக்னாலஜி வந்த பிறகு டிப்ரெஷன் அதிகமாக இருக்கு, டெக்னாலஜி அதிகமான பிறகு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கு, டெக்னாலஜி வந்த பிறகு நோய் அதிகமாக இருக்கு. பைபிள் அதான் சொல்லுது, அறிவு பெருக்கம் நோய் பெருக்கம். இன்னைக்கு அதான் அதிகமாக இருக்குது. ஆனால் வேதம் அதிகரிக்க அதிகரிக்க, சபைகள் அதிகரிக்க அதிகரிக்க, விசுவாசம் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுடைய வியாதி குறையும், பலகீனம் குறையும், ஸ்ட்ரெஸ் குறையும், டிப்ரெஷன் குறையும், சந்தோஷம் வரும், சமாதானம் வரும், ரட்சிப்பு வரும். இதை தவிர மாற்று காரியம் இல்லவே இல்லை, எந்த காலகட்டத்திலும் இல்லை, இனி வருகிற காலகட்டத்திலும் இல்லை. ஆனால் நீங்க தான் அப்படியே ஒரு டெக்னாலஜி வந்தவொடனே அப்படி பிடிச்சிக்கிட்டு ஆ இது போதும், இது நம்மளை காப்பாத்திரும். ஒரு நாளும் காப்பாத்தாது. இன்னும் இந்த டெக்னாலஜி எல்லாம் உங்களை ஒரு கார்னர் பண்ண போது நீங்க பாருங்க. ஒரு நாள் சொல்றாங்க, ஏஐ கண்டுபிடிச்சவரே சொல்றார், ஒரு நாள் இந்த ஏஐ உங்களுக்கு விரோதமாக எழும்பும், வேலை வாய்ப்பை எடுத்து போடும், அநேகர் வேலை இல்லாமல் மரணிக்கிற சூழ்நிலை உருவாகும் என்று சொல்லுகிறாங்க. அந்த இடத்துக்கு அது போகுமா? லே ஆஃப் எல்லாம் இப்போ அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. எப்பவும் சொல்றேன், நம் வாழ்க்கைக்கு தேவையான பாதுகாக்கிற, ஆதரிக்கிற, நம்மளை அரவணைத்து போகிற ஒரே ஒன்று தான் உண்டு, பரிசுத்த வேதாகமம் மட்டும், வசனம் மட்டும். உறுதியாக பிடிச்சுக்கொள்ளுங்க, அதான் நமக்கு தேவை. அதே மத்தேயு இருபத்தி நான்குல நான்கு முதல் எட்டு வசனங்கள் வரைக்கும் ஆண்டவர் அநேக அடையாளங்களை சொல்லுகிறார், வருகைக்கு முன்பாக நடைபெற வேண்டியது. அந்த வசனத்தில் ரெண்டு கேள்விகள் கேட்கப்படுகிறது இயேசுவினிடத்தில். ஒன்று உம்முடைய வருகைக்கும், இரண்டாவது உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன என்று சொல்லி கேட்கிறார். இயேசு கிறிஸ்துவின் வருகையும் உலகத்தின் முடிவும் ஏன் இணைத்து கேட்கப்படுகிறது என்று சொன்னால், நாம் இந்த காலத்தில் ஒரு சிலர் சொல்வது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இந்த யுகத்தின் முடிவு அப்படின்னு சொல்வாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த உலகம் ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கும். நோவா காலத்தில் உலகம் உண்டானது முதல் ஏறக்குறைய ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ஆயிரத்தி எழுநூறு வருஷத்தின் பிறகு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்தித்தது. ஜலப்பிரளயம் வந்தது. அதற்கு பிறகு கிளைமேட் மாறிச்சு, சாப்பாடு மாறிச்சு, மக்களுடைய மனநிலை மாறிற்று, அப்புறம் உலகத்தினுடைய வாழ்நிலை எல்லாம் மாறிவிட்டது. அதற்கு பிறகு ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரம் வருஷம் கழித்து இயேசு கிறிஸ்துவினுடையதான பூமிக்குள் வந்தது. அதற்கு பிறகு கிமு கிபி என்று பிரிக்கப்பட்டு உலகத்தினுடையதான எல்லா தன்மைகளும் மாறிவிட்டது. சொல்லப்போனால் ஆவிக்குரிய மாற்றம், அது வரைக்கும் இருந்ததான காரியங்களுக்கும் உலகத்தில் அன்பு என்றால் என்ன, மன்னிப்பு என்றால் என்ன, பரலோகம் என்றால் என்ன, நித்திய ஜீவன் என்றால் என்ன, இது போன்ற விஷயங்கள் அப்போ தான் புதுசாக வருது உலகத்தில். ஏன்னா அதுக்கு முன்னாடி தண்டனை இருந்தது, அதுக்கு முன்னாடி நரகம் பாதாளம் என்பது குறித்து இருந்தது, மனிதனுக்கு பரலோகத்தை குறித்த நிச்சயம் இல்லாமல் இருந்தது. ஆனால் இயேசு வந்த பிறகுதான் அன்புனா என்ன அப்படின்னு இந்த உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. மெய்யான அன்பு எது அப்படின்னு தெரிய ஆரம்பித்தது. இயேசு வந்த பிறகுதான் பாதாளம், அதை தாண்டி சொர்க்கம் பரலோகம் என்று ஒன்று இருக்கிறது, அதற்கு போகிறதுக்கு மனுஷனுக்கு வழி இருக்கிறது அப்படிங்கிறது மனித குலத்துக்கு தெரிஞ்சிச்சு. அதற்கு பிறகுதான் நித்திய ஜீவன் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னே தெரிஞ்சிச்சு. ஏன்னா அது வரைக்கும் மரணம் தான் முடிவு என்று மனுஷன் நினச்சிக்கிட்டு இருந்தான். ஸோ எப்படி இது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. இப்போ அடுத்த ரெண்டாயிரம் வருஷம் ஆயிருக்கிறது. இப்போ இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகையும் சம்பவிக்க போகிறது. அதை ஒட்டி இந்த பூமியினுடையதான எல்லாம் மாறும், காலநிலை மாறும், அத்தனை சூழ்நிலைகளும் மாறும். வேதம் அதை குறித்தும் சொல்லுகிறது. அது சம்பவிப்பதற்கு முன்பதாக என்ன அடையாளம்? நோவாவின் ஜலப்பிரளயம் வருவதற்கு முன்பதாக நோவா அப்படி ஒரு ஜலப்பிரளயம் வரப்போகிறது, உலகம் பெரிய மாற்றத்தை சந்திக்கப் போகிறது என்று சொல்லி ஒரு நீண்ட பிரசங்கத்தை செய்தார் என்று, ஏறக்குறைய நூறு வருஷம் பிரசங்கம் செய்தார் என்று ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம்.
இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பதாக யோவான் ஸ்நானகன் வந்து இயேசு வரப்போகிறார், மனம் திரும்புங்கள் என்று சொல்லி அதற்கு பின்னாக ஏற்படக்கூடிய சம்பவங்களை குறித்து முன்னறிவித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் உலகம் அந்த மாற்றத்தை சந்திப்பதற்கு முன்பதாக, அந்த பெரிய மாற்றம் பூமியை சந்திப்பதற்கு முன்பதாக ஒரு எச்சரிப்பு, ஒரு ஆயத்தம் இன்னொருத்தரால் ஏற்படுத்தப்படுகிறது. ஒன்று நோவாவினால் ஏற்படுத்தப்பட்டது, அதற்கு பிறகு யோவான் ஸ்நானகனால் ஏற்படுத்தப்பட்டது. அதே போல இப்பொழுதும் இயேசு வரப்போகிற காலம் நெருங்கிவிட்டபடினால் உலகம் முழுவதும் அதற்கான ஒரு ஆயத்தம் போய்க் கொண்டிருக்கிறது. எல்லா வகையிலும், எல்லா நாடுகளிலும், எல்லா வகையிலும், மீடியா வழியாக எல்லா வகையிலும் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு உலகம் ஆயத்தப்படுகிறதை குறித்தும், உலகம் ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறதை குறித்தும் இன்னைக்கு உலகம் பேசிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நேற்றிலிருந்து ஒரு மிகப்பெரியதான ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சத்தியம் டிவியிலேருந்து எல்லாத்துலேயுமே வந்துச்சு, அவங்க போட்டிருக்கிறாங்க, எல்லாத்துலேயும் வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய குளோபல் வார்மிங் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது. ஒன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம கிராஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னால் எம்டி Jegan பயமுறுத்துறாரு அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிருவீங்க. எல்லா சேனல்லையும் வந்திருக்கு, இப்போ வந்திருக்கு. இதை குறித்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே வேதத்தில் உள்ள ஆதாரத்தோடு கூட ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். இந்த காரியம் இப்பொழுது அவங்க சொல்றாங்க, மிகப்பெரியதான ஒரு எதிர்பார்ப்பு, அபாயம், எமர்ஜென்சி அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ உலகம் அதை சந்திக்க தொடங்கி இருக்கிறது. இதை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பைபிள் சொல்லுது. ஆண்டவர் முன்னெச்சரிக்கையாக சொல்லிவிட்டு போனார். இதுதான் அடையாளம். மார்க் எழுதின சுவிசேஷத்தில் வாசிக்கிறோம், அவர் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் வேத வாக்கியத்தை உறுதிப்படுத்தினார் என்று சொல்லி. இந்த அடையாளங்கள் எல்லாம் எதை குறிக்கிறது என்று சொன்னால், கர்த்தருடைய வசனம் உண்மையானது, கர்த்தருடைய வசனம் உத்தமமானது, தீர்க்க தரிசனமானது, சொன்னது சொன்னபடி நடக்கக்கூடியது, அவர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றும் ஒளிந்து போகவில்லை என்பதை நமக்கு அது காட்டுகிறது. இப்படி ஆண்டவர் சொன்ன ஒவ்வொரு அடையாளங்களும் அவருடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும், இதற்கு பிறகு இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உலகம் சந்திக்கும். அதற்கு பிறகு ஒரு பெரிய ஆயிரம் வருஷ அரசாட்சி வரும், இயேசு கிறிஸ்து அரசாளுவார். இப்படி அநேக காரியங்கள் உண்டு. பூமியினுடைய அழிவை குறித்து சொல்லவில்லை, உலகத்தின் மாற்றம் ஒவ்வொரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி ஒரு மாற்றம் உலகத்தில் வந்து கொண்டே இருக்கிறது பூமியில். அதே மாதிரி ஒன்றுதான் இப்பொழுது வரப்போகிறது. இயேசு கிறிஸ்து வரப்போகிற காலத்தோடு கூட ஒட்டி நடக்கும். இந்த வருகையில் எப்படி நோவா காலத்தில் ஒரு ஜலப்பிரளயம் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்ததோ, அதில் ஒரு பெரிய க்ரௌட் அதில் ஜலப்பிரளயத்தில் சிக்கி அவர்கள் மடிந்து போனார்கள். ஒரு குடும்பம் அல்லது அவர்களோடு கூட ஒரு பெரிய கூட்டம், மிருகத்தின் கூட்டம் எல்லாம் பேழையில் வைத்து பாதுகாக்கப்பட்டது. அதற்கான ஆதாரங்கள் இன்னைக்கும் நமக்கு இருக்கிறது. அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம், அதாவது முதலாம் வருகை, அவர் வந்த பிறகு உலகம் பெரிய மாற்றத்தை சந்தித்தது. அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி தான் இப்போவும் இயேசு வரும்போது உலகம் ஒரு மிகப்பெரியதான கொடுமையான சூழ்நிலையை சந்திக்கும். அதற்கு பிறகு இயேசுவின் ஆயிரம் வருஷ அரசாட்சி வரும். அந்த கொடுமையான சூழ்நிலைகளுக்கான அடையாளங்கள் என்ன அப்படின்னு தான் அவங்க கேட்குறாங்க. உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். அதில் இயேசு கிறிஸ்துவானவர் நான்காவது வசனத்திலிருந்து மத்தேயு இருபத்தி நான்கு நான்கிலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் ஏழு அடையாளங்களை சொல்லுகிறார். அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு வருவார்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள். பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், இந்த ஏழும் மிக முக்கியமான அடையாளமாக சொல்லப்படுகிறது. இந்த அடையாளங்கள் எல்லாம் சம்பவிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கான மிக முக்கியமான சம்பவம் நடக்கும். அதாவது எப்படி நோவா பேழைக்குள் போனாரோ அதே மாதிரி இயேசுவை நம்புகிற, ஏற்றுக்கொள்ளுகிற, உத்தமமாய் காத்திருக்கிற கற்புள்ள கன்னியாக இருக்கிற திருச்சபை எடுத்துக்கொள்ளப்படும். நோவா பேழைக்குள்ள போன மாதிரி சபை கர்த்தருக்குள் போகும். இந்த சம்பவத்துக்கு தான் நாம் இந்த பிரசங்கத்தை எல்லாம் செய்கிறோம். அந்த நோவா எப்படி நீதியை பிரசங்கித்தாரோ அதே மாதிரி தான் இந்த பிரசங்கம். அந்த வரப்போகிற அழிவிலும் தப்பித்து நோவா பேழைக்குள்ள போன மாதிரி வரப்போகிற மிகப்பெரிய அழிவிலிருந்து தப்பித்து இயேசு கிறிஸ்துவோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு தான் இதெல்லாம் பிரசங்கிக்கப்படுகிறது. இப்போ அதன் அடிப்படையில் இயேசு வருவதற்கு முன்பதாக, இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய மாற்றத்திற்கு முன்பதாக நடைபெற வேண்டிய அடையாளங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இயேசு சொன்னவைகளில் அடுத்து அடுத்து அடுத்த காரியங்கள் நடக்குது. அதில் குறிப்பாக இந்த நம்முடைய காலத்தில் நடக்கிற அடையாளங்களை தான் நாம் பார்க்கிறோம். ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருஷமே அடையாளங்கள் உண்டு. எழுபது வருஷ காலமாக இஸ்ரவேலை பற்றின அடையாளம் உண்டு, நேற்று பார்த்தோம். ஆனால் இது இன்னைக்கு நமக்கு மத்தியில் நம்மோடு கூட நடக்கிற அடையாளங்களை குறித்து இருக்கிறது. வரிசை கிரமமாக அடுத்தடுத்து இருக்கிறது. அதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் நடக்கிற சம்பவங்களை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதை ஒட்டி சகரியாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலும் இதற்கான முன்னடையாளத்தை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி படித்தீங்கன்னா அநேக சத்தியங்கள் உங்களுக்கு கிடைக்கும், அல்லது மறைபொருள் கிடைக்கும், தீர்க்க தரிசனம் கிடைக்கும். அதைத்தான் நாம் இப்பொழுது பார்த்துவிட்டு இந்த ரெண்டாம் நாளிலே நாம் ஜெபித்து முடிக்கப் போகிறோம். ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம், வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசியுங்கள்.
அப் அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது.
வெளிப்படுத்தல் ஆறு நான்கு.
அதின் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது.
இது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? வெளிப்படுத்தின விசேஷத்தில் ஆண்டவர், நான் நேற்றைய தினத்தில் உங்களுக்கு சொன்னேன், எல்லாவற்றையும் உவமைகளாக பேசுகிறார். காரணம் என்னவென்று சொன்னால், ஆராய்ந்து படிக்கிறவர்கள், தம்முடைய சீஷர்கள், தம்முடைய ஜனங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களிடத்தில் அவள் வெளியரங்கமாய் தான் பேசுகிறார். இதை எல்லோருக்கும் தெரியாதபடிக்கு. ஏன்றா சில முக்கியமான விஷயங்கள் அல்லது ரகசியங்கள் அது வெளியரங்கமாக இருந்தால் அதற்கு வேல்யூ இருக்காது. நீங்களே பார்த்துருப்பீர்கள், நல்ல கோல்டு, நல்ல வேல்யூபிள் திங்ஸை நீங்கள் போட்டு மூடி வச்சுருப்பீங்க. அதே நேரத்தில் செங்கல் ஜல்லி எல்லாம் ரோட்டில் இருக்கும். இந்த வேல்யூ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி தான் முக்கிய முக்கியமான சத்தியங்கள் எல்லாம் மறைபொருளாக இருக்கும் வேதத்தில். அதை ஆராய்ந்து பார்த்து படிக்க சொல்லி ஆண்டவர் சொல்வார். அப்போ தான் அதுக்கு வேல்யூ தேடி கண்டுபிடிச்சி படிக்கணும். அதன் அடிப்படையில் வெளிப்படுத்துகிற விசேஷம் புஸ்தகம் முழுக்க அப்படி தான் இருக்கு. அதில் இப்போ நீங்கள் வாசித்த வசனம் ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம் எதை குறித்து சொல்லுகிறது என்று சொன்னால், ஆறு நான்கிலே இரண்டாம் முத்திரை உடைக்கப்படுகிற பொழுது ஒரு சிவப்பு குதிரையை கண்டேன் அப்படின்னு இருக்கிறது. பொதுவாக இப்படிப்பட்டதான ஓமைகளாக கொடுக்கும்போது குதிரை, அதன் மேல் ஏறி இருக்கிறவர், பட்டயம் இப்படிலாம் படிக்கும்போது நமக்கு என்னமோ ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி ராஜாக்கள் காலம், ராஜாக்கள் குதிரையில் வருவாங்க, இப்படிலாம் நமக்கு நம்முடைய மைண்ட் அங்கே போயிடுது. ஆனால் இது அதல்ல, அதற்கு பின்னால் தேவனுடையதான திட்டமும் விளக்கமும் இருக்கு. அதுவும் பைபிள்லேயே இருக்கு. ஆண்டவர் வந்துட்டு நம்ம கண்டுபிடிக்க கூடாதுன்னு கொடுக்கல, கொடுத்துட்டு அதுக்கான விளக்கத்தையும் கொடுக்குறார், தேடி கண்டுபிடிச்சு படிக்கிறதுக்காக. சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்கள். சகரியாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
அந்த தூதன் எனக்கு பிரதியுத்தரமாக, இவைகள் சர்வலோகத்துக்கும் ஆண்டவராய் இருக்கிறவருடைய சமூகத்தில் நின்று புறப்படுகிற வானத்தினுடைய நாலு ஆவிகள் என்றார்.
இந்த குதிரைகளுக்கு என்ன விளக்கம் என்றால், கர்த்தர் சொல்லுகிறதை பூமியிலே செய்யக்கூடியதான பணிவிடை ஆவிகள். ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை செய்யும். இன்னைக்கு நீங்கள் உலக பிரகாரமாக நிறைய கவர்மெண்ட்ஸ் பார்ப்பீங்க. அது அமெரிக்கன் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து இந்தியன் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு புரோட்டோகால் ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, மேலே இருக்கிறவங்க ஒரு உத்தரவு போடுவாங்க. அந்த உத்தரவை அவங்களுக்கு கீழே உள்ள அமைச்சர்கள், மந்திரிகள் அவங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களும் நேரடியாக பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு கீழே உள்ளதான அதிகாரிகள்கிட்ட கொடுப்பாங்க. அதிகாரிகளும் அவங்க பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு கீழே இருக்கிற ஊழியர்கள்ட்ட கொடுப்பாங்க. அப்போ தான் அதை போய் ஜனங்களுக்கு அந்த திட்டமோ அவங்க சொல்ல வேண்டிய காரியமோ போய் சேரும். அதே மாதிரி தான் இந்த திட்டங்கள் எல்லாம் தேவனிடத்தில் மேலே போடப்படுகிறது. தேவன் இவர்கள் செய்கிறத ஃபாலோ பண்ணல, தேவன் செய்கிறதா ஹெவன்லி கிங்டம், அதை தான் இன்னைக்கு உலகம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்குது. ஹெவன்லி கிங்டம்ங்கிறது ஏறக்குறைய நான்காயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது, பைபிளில் உள்ளது. இன்னைக்கு உலகத்தில் உள்ள லாஸ், அதாவது சட்டங்கள், பல நாட்டினுடைய சட்டங்கள், பல நாட்டினுடைய முறைமைகள், இது எல்லாமே வேதாகமத்திலிருந்து தான் ஃபாலோ பண்ணப்படுகிறது, எடுக்கப்படுகிறது. பல காரியங்களை அரசாங்கங்கள் வேதாகமத்தை கொண்டு தான் எழுதியிருக்கிறது, உலக அரசாங்கங்கள் எல்லாம். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிங்டம் எப்படி இருக்கணும், ஒரு ராஜ்யம் எப்படி இருக்கணும், ஒரு அரசாட்சி எப்படி நடக்கணும், எல்லாருக்கும் ரொம்ப அழகாக ஆண்டவர் சொல்வார். சவுல் ராஜாவாக்கின போது ரதத்துக்கு முன்னும் பின்னும் உன்னுடைய ஜனங்களை ஓட விடுவான்னு இருக்கும். இன்னைக்கு நீங்க போய் பாருங்க, எந்த பெரிய தலைவர்கள் ரதம் மாறி இருக்கும், காரா இருக்கும், அந்த கார் காஸ்ட்லி காரா கூட இருக்கும், அது காஸ்ட்லி இல்லாத காரா கூட இருக்கும். ஆனால் முன்னாடியும் பின்னாடியும் அதிகாரிகள் ஓடுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த ஒரு புரோட்டோகால் இருக்கும். இதெல்லாம் வந்து சவுல் காலத்திலே ஆண்டவர் சொல்லிடுவார், ஒரு ராஜாவுக்கு முன்னும் பின்னும் உன்னுடைய ஜனங்களை ஓட விடுவான்னு சொல்லி. இந்த மாதிரி ஒவ்வொரு காரியமும் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இன்னைக்கு வேர்ல்டு கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணுது. அதன்படி தேவன் தனக்கு கீழே பணிவிடை ஆவிகளை வைத்திருக்கிறார். அவைகள் போய் பூமியிலே அவருடைய சித்தத்தை செய்யும். அவர் என்ன செய்ய நினைக்கிறாரோ அது போய் அது செய்யும். அதன்படி ஒரு சிவப்பு குதிரையை குறித்து, ஒரு ஆவியை குறித்து, அல்லது ஒரு தூதனை குறித்து, தனக்கு கீழே இருக்கக்கூடியதான ஒருத்தனை குறித்து வேதம் சொல்கிறது. கர்த்தருக்குடைய வேலைக்காரன் என்று வைத்துக் கொள்ளுங்கள் குறித்து சொல்லுகிறது. அவர் போய் என்ன செய்யணுமா, அந்த குதிரை போய் என்ன செய்யணுமா, கீழே தேவனுடைய திட்டத்தை சித்தத்தை செய்யணும். என்ன செய்யணும், அது என்ன செய்ய போகிறது அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல அவனுக்கு ஒரு பெரிய பட்டயம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பெரிய பட்டயம் என்றால் என்ன?
இது எல்லாத்துக்கும் வேதாகமத்தில் விளக்கம் இருக்கு. ஆனால் என்ன, நம்ம கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு ஆராய்ந்து படிக்கணும். இதை ஏன் நம்ம கிட்ட கொடுத்தாருன்னா, நாம தேடி கண்டுபிடிச்சு ஆராய்ந்து படித்து உலகத்துக்கு சொல்லி உலகத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு தான் நம்ம கிட்ட இருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இப்போ என்ன பிரச்சனை, கிறிஸ்தவர்கள் வேதாகமத்தை கையில் வைத்திருக்கிறவர்களே வேதத்தை ஆராய்ந்து படிப்பதில்லை. வேதத்தை வேதாகமத்தை ஒரு சடங்காச்சாரமாய் மாற்றியாச்சு. வேதாகமம் என்பது ஏதோ வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு புஸ்தகம், அவ்வளோதான். அதுக்கு ஞாயிற்றுக்கிழமையானா தூக்கிட்டு வருவோமே, திருப்பி தூக்கிட்டு போயிடுவோம். சபையில் வசனம் சொல்லும் போது கூட பிரித்து படிக்கிறது இல்லை. இப்போ அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் இன்னைக்கு வேதாகமத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ஜனங்களாக மாறிட்டோம். அதனால என்ன ஆயிடுச்சு, ஆண்டவர் சொல்றாரு, நான் என்னுடைய மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அதை அந்நிய காரியமாக எண்ணினார்கள்.